மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்திலிருந்து ஓவிய நுண்கலை பேராசிரியர் கே பி கணியன் அன்பான வணக்கம். இப்போ நம்ம நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த அக்டோபர்ல வந்து ஒரு புதிய பேட்ச் ஒன்று தொடங்க வருகிறது. இந்த பேட்ச்ல வந்து வரக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே தயாரா இருக்கிறாங்க. இப்போ ஆல்ரெடி ஒரு பேட்ச் வந்து முடிய போகுது. அதனால நம்மளுடைய நிறுவனத்தை தொடர்பு கொண்ட அனைத்து ஆர்வலர்களுக்கும் ஓவிய கலையில வந்து ஆர்வமா இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் உங்க எல்லாருக்குமே வந்து நம்முடைய நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்களும் நன்றியும். இப்போ இந்த காணொலியில வந்து நம்ம ஏற்கனவே பழைய வீடியோக்கள்ல நிறைய சொல்லியிருக்கிறோம். அது போக வந்து இந்த ஆறு மாத கால ஓவிய நுண்கலை பயிற்சியை பற்றி மாணவர்கள், படித்த மாணவர்கள் வந்து அவங்களுடைய கருத்துரைகளை புறாமே நம்ம கிட்ட பகிர்ந்திருக்கிறாங்க. அந்த காணொலிகள் அனைத்துமே நம்மளுடைய சேனல்ல வந்து இருக்கு, சரிங்களா? அதை நீங்க வந்து எல்லாருமே பார்த்துட்டு தான் மேக்சிமம் கால் பண்றீங்க. அதாவது அதை நம்ம வந்து நல்லா படிக்கணும், இதுல வந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பை எடுத்துக்கணும், அது போக வந்து நம்மளுடைய எதிர்காலம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேலும் ஒரு தடவை வந்து அந்த வீடியோக்கள்ல மாணவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி நல்லா தெரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த மாணவர்களுடைய தரம் அப்படின்றது எல்லா மாணவர்களுமே சொல்லியிருப்பாங்க. படித்து சென்ற மாணவர்கள் அனைவருமே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு ரெண்டு மாதத்திலேயே வந்து இந்த ஓவிய நுண்கலை கற்றுக்கொண்டால் நம்ம வந்து ஓவிய ஆசிரியருடைய தகுதியை பெற்றுவிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக இந்த மாணவர்கள் வந்து இதை படிச்சுட்டா நமக்கு வந்து என்ன வேலை வாய்ப்பு கிடைக்கும், நம்ம இதை வந்து காசு கட்டி படிக்கிறோம், பட் அந்த அந்த காசு கட்டினதுக்கு உரிய ஒர்த்து வந்து இந்த கோர்ஸ்ல இருக்குமா, இதை படிச்சு முடிச்ச உடனே நமக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு எல்லா மாணவர்களுமே நம்ம தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது இதைத்தான் முதல் கேள்வியா வைக்கிறாங்க. அதனால இந்த வீடியோல வந்து இப்ப அது அது சம்பந்தமான எங்களுடைய கருத்துக்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். வேலை வாய்ப்பு என்பது இப்போ நம்ம சாதாரணமா பள்ளி கல்வி முடிச்சுட்டு ஒரு கல்லூரியிலேயோ அல்லது வேற ஒரு கல்வி நிறுவனத்திலயோ நம்ம வந்து மேற்படிப்பை தொடர்ந்து நம்ம வந்து நம்மளுடைய எதிர்காலத்தை சிறப்பாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மூன்று ஆண்டுகள் டிப்ளமோ அல்லது நாலரை ஆண்டுகள் பேச்சுலர் டிகிரி அல்லது அதற்கு மேலான மாஸ்டர் டிகிரி இதெல்லாம் முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய அதிகமான வருமானம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிடறோம். ஆனால் நம்மளுடைய காலச்சூழலும் வேலை வாய்ப்பு இன்மையும் நம்மளை வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து நம்மளை ஒதுக்கி வச்சிருது. அப்போ நமக்கு அந்த நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம படித்த அந்த தொழிலுக்கும் வேலை செய்யக்கூடிய தொழிலுக்கும் வந்து ஒரு எந்த விதமான ஒரு சம்பந்தமும் இல்லாத நிலையில மாறிடுது. ஏன்னா நமக்கு வந்து படிச்சிருப்போம், பட் அதுக்கு உரிய சம்பளத்துக்கு உரிய வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நம்ம அது அப்ப என்ன வேலை நமக்கு வேணுமோ அதை நம்ம தொடர்ந்து படிக்க படிச்சுட்டு அது சம்பந்தமான வேலையை நம்ம பார்க்க போறோம். அப்போ இந்த மாணவர்கள் வந்து இந்த ஓவிய கலையில கொஞ்சம் ஆர்வம் இருந்துட்டு ஓரளவுக்கு நல்லா வரைகிறாங்க அப்படின்னா இந்த ஓவியக்கலையில வந்து ஓரளவுக்கு நமக்கு ஒரு பாண்டித்தியம் எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு போயிடலாம், இன்னும் கூடுதலான நம்ம பயிற்சி எடுத்துக்கிட்டு நம்மளுடைய லைஃப்பை வந்து ஓரளவுக்கு நல்லபடியா வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆஹ் திருப்பியுமே அந்த தயக்கம்ங்கிறது வந்துடுது. நம்ம கரெக்டா படிச்சிருவோம், படிச்சுட்டா நமக்கு வந்து வேலை கிடைச்சிருமா அப்படின்றது. நாங்க என்ன சொல்றோம்னா, கண்டிப்பான முறையில வேலை உண்டு. அது என்ன வேலை அப்படின்னா, நீங்க வந்து ஒருத்தர்ட்ட போய் தான் வேலை பார்க்கணும்ன்ற அவசியமே கிடையாது. நம்மகிட்ட படித்த மாணவர்கள் இப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிக முக்கியமாக ஒரு மூன்று பணிகளை எடுத்துருவாங்க. ஒண்ணு, அரசு துறைக்குள்ள வந்து எந்த மாதிரி போகலாம் அப்படின்ற ஒரு முயற்சி. ரெண்டாவது, தனியார் பள்ளிகள்ல வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய, வீட்டுக்கு பக்கத்திலேயே அருகில இருக்கக்கூடிய பள்ளிகள்ல நம்மளுடைய பயோ பயோடேட்டான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நம்மளை பற்றிய ஒரு முக்கியமான விவரங்கள் அடங்கிய ஒரு ரெக்கார்ட்ஸை வந்து கொடுத்து, நான் இந்த மாதிரி இது படிச்சிருக்கிறேன், எனக்கு வந்து நீங்க என்ன செய்யணும், வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த வேலையும் கிடைக்குது. அது போக வீட்டிலேயே வந்து டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய காலத்தின் கட்டாயம்னு ஒன்று இருக்கும். அதுக்கு தகுந்தாற்போல் நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நம்மளாகவே நம்முடைய வீட்டில் நமக்கு நமக்கு சரியான ஒரு இடத்துல வந்து இன்ஸ்டிடியூஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டு பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஆர்வத்துல இருப்பாங்க, அவங்க அவங்களுக்கு வந்து நம்ம டிராயிங்கை சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். அது ஒரு மாணவருக்கு மாதத்துக்கு இவ்வளவுன்னு சொல்லிட்டு ஒரு கணிசமான வருமானம் ஒரு பத்து மாணவர்கள் வச்சு நடத்திட்டு இருக்காங்க நம்மளுடைய மாணவர்கள், படிச்சுட்டு போன மாணவர்கள் எல்லாருமே. என்ன காரணம்னா அவங்களோட ஃபைனான்ஸுங்கிற நம்மளுடைய சான்றிதழ் இருக்கும், அதனால எலிஜிபிளா இருக்கும். அதனால ஒருத்தர் போய் நம்ம வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்ப எப்படி மாறிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி டியூஷன் எடுத்துட்டு அது வந்து நம்ம வெளியில போக வேண்டிய அவசியம் இல்லை. இது பெண்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு உபயோகரமான ஒரு விஷயமா இருக்கும். எங்கேயும் வெளில போக வேண்டியதில்லை அப்படின்னு எடுக்கிறாங்க. ஆனால் இதற்கு இடையில நம்ம ஸ்கூல்ல பயோடேட்டா கொடுத்தோம் பாத்தீங்களா, அங்கேயுமே கூப்பிட்டுருவாங்க. கூப்பிட்டு நடத்துங்க அப்படின்னா அது வாரத்துல ஏதாவது ஒரு ரெண்டு நாள் ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் நடத்திட்டு நம்ம திருப்பி வந்து நம்மளுடைய அந்த இன்ஸ்டிடியூஷன்ல வந்து நம்ம கிளாஸ் நடத்தி சம்பாத்தியம் பண்ணிக்கலாம். இப்ப வெளியில கூப்பிடுறாங்க அப்படின்னா ஒரு நம் வாரத்துல ஒரு ஆறு நாள் இருக்குன்னு வைங்க, அதுல மூணு ஸ்கூல்ல ரெண்டு ரெண்டு நாள் வேலை பார்க்கலாம் நீங்க. அப்ப வருமானம் வந்து எப்படி கிடைக்குங்கிறது நீங்க தான் டிசைட் பண்ணிக்கணும். இதுதான் இப்படித்தான் நம்மளுடைய மாணவர்கள், படித்து சென்ற மாணவர்கள் பணி செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் கூடுதலான எஃபோர்ட்ஸ் போடக்கூடியவங்க மாணவர்கள் இருப்பாங்க. இப்ப நம்ம அந்த வீடியோவை தொடர்ந்து முதல் தர மாணவர்கள் எல்லாருமே வந்து நம்மகிட்ட ஆறு மாதம் படிக்கிறாங்க வச்சுக்கோங்க. அவங்க எப்படி வந்து படம் வரைஞ்சிருப்பாங்க, எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்திருப்பாங்க, அந்த மாதிரியான டிராயிங்ஸ் எல்லாமே ஒரு கண்காட்சியில சமீபத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுரையில வந்து அரசு அருங்காட்சியகமும் நம்மளுடைய மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சியமும் ரெண்டுமே இணைஞ்சு அங்க வந்து ஒரு மதுரை மண்டல அளவிலான பள்ளிகளுக்காக ஒரு ஓவிய போட்டி வச்சிருந்தோம். நிறைய மாணவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அது சம்பந்தமான அந்த கண்காட்சியில வந்து பார்த்தீங்கன்னா அதுல மாணவர்கள் எப்படி வரைஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறதையும் அந்த ஓவிய போட்டியில வந்து அந்த கண்காட்சியில நம்ம வச்சிருந்தோம். அதையெல்லாம் பார்த்துட்டு மாணவர்கள் ரொம்ப ஒரு பிரியமாகவும் ஆச்சரியமாகவும் அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கண்காட்சியுமே வந்து நாங்கள் இந்த வீடியோவுடைய அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இதை அப்லோட் பண்ணியிருக்கிறோம். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஆர்வமா இருக்கக்கூடிய மாணவர்கள் அதை பார்த்துட்டு இந்த வரக்கூடிய அக்டோபர் பன்னிரெண்டு அக்டோபர் வரக்கூடிய அக்டோபர் பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை காலைல பத்து மணிக்கு ஒரு புதிய பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் இப்போ அந்த காணொலி நம்ம என்ன செய்யறோம், போடுறோம். ஆக இந்த அந்த கண்காட்சியில வந்து வச்ச ஓவியங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்கள் எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரிய வரும். இன்னும் சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா, சார் இது நம்ம வீட்டில் வந்து வெளியில போறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க சார், நான் என்ன சார் பண்றது, ரொம்ப சிரமமா இருக்கு சார் அப்படின்னா அவங்களுடைய கண்ணோட்டத்துல வந்து அவங்க அவங்களை எப்படி பாக்குறாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. ஆனால் பெண்களுக்கு தான் இந்த தொழில் வந்து மிக முக்கியமாக வீட்டிலேயே இருந்து பார்க்கிற மாதிரியான ஒரு அற்புதமான தொழில். அவங்க வந்து இப்ப நம்ம கிட்ட நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ல வந்து அதிகமா படிச்சுட்டு போன மாணவர்களையே பெண்பால் தான் வந்து அதிகமா படிச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க வீட்டு அளவுக்குள்ள இருந்துகிட்டு ஒரு நல்ல வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பயிற்சியில வந்து இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுறோம், போற பன்னெண்டாம் தேதி ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணி இப்ப நம்ம தீபாவளி வருது, இந்த தீபாவளி நிமித்தமாக அனைவருக்கும், இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே நாங்க வந்து தீபாவளியினுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம் உங்களுக்கு, சரிங்களா? இப்ப அந்த மாதிரி இந்த தீபாவளி கழிச்சு தான் வந்து நம்ம பேட்சை ஸ்டார்ட் பண்றோம். பட் இந்த பன்னிரெண்டாம் தேதி வந்து ஒரு அறிமுகமும் அன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு மணி நேரம் கிளாஸ் மட்டும் இருக்கும், அதை மட்டும் தான் எடுக்கிறோம். அதனால நீங்க வந்து இதை முழுசா அந்த வீடியோவை பார்த்துட்டு இதுல நம்ம என்ன சொல்றோம் அப்படிங்கிறலாம் தெரிஞ்சுக்கிங்க முதல்ல. அதனால இப்போ இன்னும் சில பேர் என்ன கேட்பாங்கன்னாங்க, சார் நான் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் வார இறுதியில நீங்க வைக்கிறீங்க, நான் வந்துருவேன் அவசியம். அந்த மாதிரி நான் என்னால வர முடியல சார், சனிக்கிழமை வந்து ஒரு நாள் வர முடியாது, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வர முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர்கள் வந்து கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை நீங்க வரலாம், அதை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் சனிக்கிழமை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத மறுவாரம் வந்து அந்த மாணவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதையும் நான் பிராக்டிஸ் பண்ணிக்கிடுவேன் அப்படின்னு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா வந்து சேர்ந்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பிராக்டிஸ் எடுத்துக்கலாம், அது தப்பு இல்லை. பட் ஆனாலும் எங்களுடைய அந்த இன்ஸ்டிடியூஷனுடைய ரூல்ஸ் பிரகாரம் நாங்க அந்த ஆறு மாத டியூரேஷன்ல வந்து சிலபஸை முடிச்சிருவோம். அதுக்குள்ள இந்த ஆறு மாத டியூரேஷன்ல நீங்க படிக்கக்கூடிய இருபத்தைந்து வகையான பென்சில் வரைகலை பாடத்திட்டங்கள் மற்றும் ஐந்து வகையான பெயிண்டிங் பாடத்திட்டங்கள், இது எல்லாத்தையுமே நீங்க என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் முழுமையா தெரிஞ்சுக்கிறது உங்களுடைய கடமை. இது எல்லாத்தையுமே வந்து பிராக்டிஸ் பண்ணி ஃபைனலா வந்து ஒரு எக்ஸாம் ஒன்று வைக்கிறோம். மூணு எக்ஸாம் இருக்கு. ஒன்று தியரிக்கலான எக்ஸாமு, அதுக்கப்புறம் வந்து பிராக்டிக்கல், அதாவது பென்சில்ல பிராக்டிக்கல், அதுக்கப்புறம் பெயிண்டிங்ல பிராக்டிக்கல், இந்த மூணுமே இருக்கும். இந்த மூணையுமே வந்து ப்ராப்பரா செய்யறவங்களுக்கு மட்டும்தான் மார்க்கை போட்டு நம்ம வந்து சர்டிஃபிகேட் கொடுத்து அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிக்கிறோம். அதனால மாணவர்கள் வந்து இந்த கோர்ஸுக்குள்ள சேர்றதுக்கு முன்னாடியே வந்து உங்களுடைய சூழல்கள்லாம் வந்து உங்களுக்காக நீங்க சரி செஞ்சுக்கிங்க. ஏன்னா நம்ம வந்து படிக்கணும் அப்படிங்கிறது நமக்காகத்தான். அப்போ இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களையோ அல்லது பாடத்திட்டங்களையோ நமக்காக மாத்திக்கிறது அப்படிங்கிறது வந்து சுத்தப்படாது, சரியா வராது. அதனால பாடத்திட்டங்களுக்காகவும் ஆசிரியருக்காகவும் காலத்திற்காகவும் நம்மை மாற்றிக்கொள்வது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதனால மாணவர்களுக்கு, எதிர்கால மாணவர்கள் இன்னும் சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, சார் நான் வந்து வீட்டுல வந்து கேட்டுட்டு தான் சார் நான் வர்றேன் அப்படிம்பாங்க. தாராளமா நீங்க கேட்டுக்கலாம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தை நம்ம ஏற்கனவே நிறைய காணொலிகளை சொல்லியிருக்கிறோம். ஆஹ் என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம தான் வந்து ஓவியக்கலையை ரசிச்சு அதை டிராயிங் பண்ணி சின்ன வயசுல இருந்தே டிராயிங் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் மற்றவர்களுக்கு இதை பற்றி, இந்த ஓவிய நுண்கலையை பற்றி, இந்த ஓவிய நுண்கலையின் உலகளாவிய பாடத்திட்டங்களை பற்றி, இதன் சிறப்புகளை பற்றி, இந்த இந்த ஓவியத்தை வந்து வரைஞ்சிட்டு இது வரைக்கும் வெளியில இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே இந்த ஓவியக்கலைக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறதையும் பற்றி யாருக்குமே தெரியாது.
அப்போ நம்மளுடைய மாணவர்கள் வந்து உத்வேகத்துல யாருக்கிட்டையுமே கேட்காம அவங்க அளவுக்கு இதை நல்லா அனலைஸ் பண்ணி, இன்றைய அளவுல நெட்ல நிறைய விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு, அந்த மாதிரி அதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணி படிச்சுட்டு சக்சஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. தயக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னும் பாத்தீங்கன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட மாணவர்கள்லாம் வந்து இன்னைக்கு அவங்களுக்கு படிக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும், நம்ம கிட்ட எப்படி கேட்கணும்ன்ற ஒரு தயக்கத்தோடயே இருந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் தேவையில்லை. அதாவது இப்ப நமக்கு தேவை அப்படின்னு, நம்ம படிப்பு தேவை, நமக்கு ஒரு எதிர்காலம், நல்ல எதிர்காலம் தேவை அப்படின்னா தாராளமா நீங்க வந்து சேர்ந்து படிச்சுட்டு உங்களுடைய எதிர்காலத்தை வளமா வச்சுக்கிறது உங்க கையில தான் இருக்கு. இப்ப நம்ம தரப்புல இருந்து இவ்வளவையும் சொல்றோம். இப்ப இந்த ஓவிய கலையெல்லாம் இப்ப நாங்க எங்களுடைய காலங்கள்ல கத்துக்கிட்டு இருக்க போகும்போது அதை சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. ஆஹ் நாங்க கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் வந்து எல்லா இடங்களுக்குமே போய் அன்றைய காலகட்டத்துல இருந்த ஓவிய கலைஞர்களை பூராமே சந்திச்சு இந்தந்த பாடங்களுக்கு இந்த எப்படி எப்படிலாம் நம்ம வரைகிறது, எந்தெந்த மாதிரிலாம் நம்ம இந்த ஸ்கோப் இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களை சேகரிச்சுட்டு நம்ம நாட்டுல மட்டும் இல்லை வெளிநாட்டுக்கும் போயிட்டு தான் வந்திருக்கிறோம். போயிட்டு வந்து அங்கேயுமே எந்த மாதிரிலாம் இருக்கு அப்படிலாம் தெரிஞ்சுட்டு வந்து தான் நம்ம இங்க இந்த கோர்ஸ் நினைச்சிட்டு இருக்கிறோம், கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் பன்னிரெண்டு ஆண்டுகளாக. அதனால இந்த மாதிரி நம்ம நிறைய அனுபவத்துல இருக்க போகும்பொழுது நாங்க சொல்லக்கூடிய அனுபவ விஷயங்களை வந்து புதுசா வரக்கூடிய மாணவர்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அவங்க சூழலை மையப்படுத்திக்கிட்டு அவங்க சூழலே பெரிது அப்படின்னு நினைச்சோம்னா சூழல் தான் பெருசா தெரியுமே ஒழிய கல்வி பெருசா தெரியாது. ரெண்டாவது, இப்ப நமக்கு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடுறோம் அப்படின்னா ஒரு மாசம் கழிச்சு கூட மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னாக்க, சார் முதல்ல நான் கால் பண்ணியிருந்தேன் சார், அப்ப எனக்கு வர்றதுக்கு தோது இல்லாம இருக்கு இருந்துச்சு, இப்போ வந்து நான் அதுல வந்து ஜாயின் பண்ணிக்கலாமா சார் அப்படின்னு கேட்பாங்க. இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, ஒரு அடிப்படை பாடத்துல இருந்து ஆரம்பத்துல இருந்து நம்ம நடத்துறோம் பாருங்க. அப்ப நடத்த போகும்பொழுது கூடவே இருந்து அந்த அடிப்படையை பூரா நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னா பாடத்திட்டங்கள், எதிர்வரும் பாடத்திட்டங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. என்ன காரணம் அப்படின்னா, ஆல்ரெடி ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுல வந்து பேசிக் சப்ஜெக்ட்ஸ் கொஞ்சம் இருக்கு, மாஸ்டர் சப்ஜெக்ட்ஸுங்கிறது கொஞ்சம் இருக்கு, சுப்பீரியர் மாஸ்டர் சப்ஜெக்ட்டுங்கிறது கொஞ்சம் இருக்கு. அப்போ இந்த மூன்று விதமான சப்ஜெக்ட்ஸ்லயுமே வந்து இன்னைக்கு உலகளாவிய பாடத்திட்டங்களை அடக்கி வச்சுக்கிட்டு நிறைய சிறப்பாகவே இருக்கு. அதனாலதான் இப்ப நாங்க வந்து இந்த மாணவர்களுக்கு வந்து ஒவ்வொரு முறையுமே இந்த வீடியோக்களுடைய லிங்க் அனுப்புறது, வாட்ஸ்அப்ல போடும்போது நாங்கள் என்ன சொல்லிடுவோம்னா, அதிர்ஷ்டசாலிகளே வருக வருக, இந்த ஓவியக்கலையானது ஒரு பொக்கிஷ கலை அப்படின்னு இந்த இந்த கல்வியை பற்றி ஒரு உயர்வான சிறப்பிலேயே நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால மாணவர்கள் அனைவருமே இந்த இவ்வளவு நேரம் நம்ம சொல்லியிருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சிட்டு உங்களுடைய சூழல் உங்களுக்கு பெரிதாக தோன்றலாம், அதில் தவறில்லை. ஆனாலும் ஒரு பேச்சு நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி கேட்கிறவங்க எல்லாருமே வந்து சரிட்டு நம்ம போய் முதல்ல ஆசிரியரை சந்திச்சிருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம சேர்றோம் சேரலை அப்படிங்கிறது ஆஹ் சந்திச்சுட்டு அவர்கிட்ட முழுசா நம்மளுடைய ஒப்பீனியன் சொல்லி நேர்ல பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு நீங்க நினைக்கணும் முதல்ல. அப்ப நீங்களா ஒரு கருத்துக்களை வந்து உங்களுக்குள்ள நீங்க அதை நீங்களா கற்பனையா நம்ம நினைச்சிக்கிட்டு இப்படித்தான் இருக்கும் அப்படித்தான் இருக்கும், அல்லது வேற ஒருத்தர் தெரியாதவங்க சொல்றதை நினைச்சுக்கிட்டு இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னா முழுமை என்ன உண்மை என்ன அப்படின்னு தெரியாம போயிடும். எனவே மாணவர்களே, நீங்க உங்களுடைய சூழலை வந்து இந்த கருத்தில் கொள்ளாது இந்த பயிற்சி வந்து ஒரு காலத்தால், இந்த காலம் உங்களுக்கு வந்து இந்த பயிற்சியை அறிமுகப்படுத்தி இங்க போய் ஜாயின் பண்ணி படிச்சு உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உணர்த்தக்கூடிய காலம் தான் இந்த காலம். ஏன்னா நமக்கு அது தெரிய வந்துருச்சு, இப்படி ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, இப்படி சொல்லி கொடுக்குறாங்க, இப்படி மாணவர்கள் பயன்பெற்றுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சுன்னா நாம வந்து அங்க போய் நம்ம சேர்ந்து மா மாணவர்களோட சேர்ந்து படிச்சுட்டு நம்முடைய வாழ்க்கையை வளமாகி வைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்களா? சரி மாணவர்களே, வரக்கூடிய அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி. இப்போ வெளியூர்காரங்கெல்லாம் நீங்க வர்றீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, அங்கே இருந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடணும். வந்துட்டு தங்கமயில் ஜுவல்லரி நேதாஜி ரோடுன்னு கேட்டுக்கோங்க. நேதாஜி ரோடு தங்கமயில் ஜுவல்லரி அப்படின்னு வந்து நின்றுட்டீங்கன்னா, தங்கமயில் ஜுவல்லரிக்கு பக்கத்துல வந்து நின்றுட்டீங்கன்னாக்க ஒய்எம்சிஏ அப்படின்ற கட்டட வளாகம் உங்களுக்கு இப்போ நோட்டீஸ் அனுப்பிச்சிருப்பாங்க, அதுல நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த நோட்டீஸ்ல விவரங்கள்லாம் இருக்குது. அதை பார்த்துட்டு டைரக்டா நீங்க வந்து என்ன செஞ்சுக்கலாம், சேர்ந்து படிச்சு பயன்பெற்றுக்கலாம். சரிங்களா? சரி மாணவர்களை, மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் விடைபெறுகின்றேன். அன்பன் கே பி கனி. நன்றி, வணக்கம்.